தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற கோவில் விழாக்களில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் போடி அருகேயுள்ள பத்ரகாளியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றக் கோரி பனிரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு ஊர்வலமாக சென்றனர். கோலாட்டம், கட்டைக்கால், பொய்க்கால் குதிரை உள்ளிட்ட கிராமிய நடனங்களுடன் பக்தர்கள் பல்வேறு வேடங்கள் அணிந்து உற்சாகமாக நடனமாடினர். ஆடல் பாடலில் தாங்களும் வல்லவர்கள்தான் என சிறுவர் சிறுமியரும் மெய்ப்பித்து காட்டினர். குரங்கு வேடம் அணிந்த ஒருவர் பல்வேறு சேட்டைகள் செய்து பழங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை வாங்கி உண்டார். சென்னை அருகே உள்ள குன்றத்தூர் முருகன் கோவிலில் குறிஞ்சி பெருமுக திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி குன்றத்தூர் திருநாகேஸ்வரம் கோவிலில் இருந்து தேன், தினைமாவு, மா, பலா, வாழை உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்கள் மற்றும் பால் குடங்களை தலையில் சுமந்தபடி குறவர் இன மக்கள் ஊர்வலமாக சென்றனர். கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அரோகரா முழக்கத்துடன் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகேயுள்ள மருதாடு கிராமத்தில் உள்ள திரௌபதியம்மன் கோவிலில் அர்ஜுனன் தபசு நிகழ்ச்சி நடைபெற்றது. அர்ஜுனன் வேடமணிந்த ஒருவர் உயரமான மரத்தின் ஒவ்வொரு படிக்கும் ஒரு பாடல் வீதம் பாடி ஏறும் இந்த நிகழ்ச்சியை கிராம மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். இதேபோல் அரியலூர் மாவட்டம் நல்லாம்பாளையம் கிராமத்தில் உள்ள திரௌபதியம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி விழாவில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாகை மாவட்டத்தில் உள்ள நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாவில் ஏராளமான பெண்கள் பூத்தட்டுகளை ஏந்தியவாறு மேளதாள முழக்கத்துடன் ஊர்வலமாக சென்றனர். கோவிலை சென்றடைந்ததும் அங்கு தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றும் விதமாக அம்மன் காலடியில் நெல்லை காணிக்கையாக அளித்து மலர் மாரி பொழிந்து சாமி தரிசனம் செய்தனர். ஐம்பொன் கலசத்தில் தூவிய பூக்களை பெண்கள் மடியேந்தி பிரசாதமாக பெற்றுக் கொண்டனர்.